ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் கோடானி கோடு நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் திருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு கடைசி மாத பலன், அதாவது டிசம்பர் மாத ராசி பலன். கிட்டத்தட்ட 11 மாதம் ஓடி போச்சு. 11 மாதத்தில் என்ன சாதித்தோம் அப்படின்னா தெரியல. சரி, 12வது மாதமான டிசம்பர் மாதமாவது ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கும்போது சில முக்கியமான கிரகங்களோட டிரான்சிட் இருக்குது. அந்த டிரான்சிட் மூலமாக சில பேருக்கு நன்மைகள் நடக்கலாம், சில பேருக்கு ஒரு சாதாரணமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன். 11 மாதங்கள் ஓடிவிட்டு கடந்துவிட்டு நிலையில் 12வது மாதம் ஏற்றம் தரும் மாதமா, முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா பார்த்துருவோம் வாங்க. மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 3, 8 கூடைய அதிபதி சுக்கிர பகவான், உங்களுக்கு சகாயாதிபதி அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான். உங்கள் சுகம் ஒன்றே பெரிதுன்னு நினைப்பீங்க. அந்த வகையில் 3, 8 கூடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தந்தையாரின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற உதவிகள் கிடைக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதேமாரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 20/12/2025லேருந்து இந்த புத பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வந்த உடனே உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்படி பண்ணினா ஒரு வருமானம் வரும் அப்படின்னு. அப்போ அதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்தோடனே கண்டிப்பாக கொடுப்பார். 4, 7 கூடைய அதிபதி புத பகவான், சுகாதிபதி கலத்திராதிபதி இந்த புத பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்தில் அஷ்டம ராசியில் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். அற்புதமான ஒரு, ஏன்னா ஒரு 5 நாள் தான், 5 நாளில் கிடைக்கிறத பிடிச்சிக்கோங்க. என்னென்ன வருமானம் கிடைக்கிறதோ அப்படியே பிடிச்சிக்கோங்க. எப்போவோ யார்கிட்டயோ கொடுத்த காசு கூட திரும்பி வரும், அதையும் கொண்டு சேவிங்ஸில் போடுங்க. 6/12/2025லேருந்து இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்தோடனே அதி அற்புதமான பாக்கியங்கள் உங்களை வந்து சேரும். அதுமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம். இந்த மாடு வாங்கணும், இல்லை ஒரு ஆடு வாங்கி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு பண்ணைகள் வைக்கலாம் அப்படின்னா தாராளமாக அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு அறிவுத்திறன் விருத்தி அடையும். நல்ல புதாதித்ய யோகம் இருக்கிறதுனால நல்லா படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதனால் நல்லா படிப்பாங்க. அதுக்குண்டான ஒரு உயர்வுகள் இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி எழுத்து அச்சு இந்த துறையிலெல்லாம் வேலை பார்க்குற பாருங்க, அந்த பிரிண்டர்ஸ் எல்லாம் அவளுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி இந்த கலைத்துறையில் இருக்கிற அவளுக்கெல்லாம் பெரிய இது, அதுவும் இந்த டெக்னீஷியன்ஸுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம், ரொம்ப அற்புதமான காலகட்டம், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். 28/12/2025லேருந்து இந்த புதபகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஜீவனஸ்தானத்தில் ஏகப்பட்ட கிரகங்கள் அப்படியே ஒன்று சேர்றதுனால கொஞ்சம் வேலையில் நெருக்கடிகள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சரியா? நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதியாக சூரிய பகவான் வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, என்ன சங்கடங்கள், என்ன சிரமங்கள் வந்தாலும் எப்படியாவது நம்ம அதை சரி பண்ணிடலாங்கிற ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. என்னால் முடியும், இந்த பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியும், நான் அதை மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு பகைரோண ரோகாதிபதி. இந்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற தந்தையாரோட முழு ஆசீர்வாதம் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், மறைமுக எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அடித்து தூள்களை போயிட்டே இருப்பீங்க. அதுமாதிரி கடன் சுமை ஓரளவுக்கு கொஞ்சம் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 15/12/2025லேருந்து இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வந்து திக்பலம் அடைகிறார். அதே சமயம் உபஜயஸ்தானங்களில் அதுவும் ஒன்று. அப்போ உத்தியோகத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம். உத்தியோகத்தில் இந்த மாதிரி சாதாரணமாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு டீம் லீடர் போஸ்ட் கிடைக்கும். அப்போ அந்த போஸ்ட் கிடைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த உயர்வுகளும் வந்துடும். கரெக்டாக சம்பள உயர்வு எல்லாமே கிடச்சிரும். ஸோ அந்தமாரி உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் லாபம், சில பேருக்கு கிளை தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது சப்போர்ட்டிவாக ஒன்று ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ கண்டிப்பாக அந்த இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு பெரியது. அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான முன்னேற்றத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக 2, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 6/12/2025 வரைக்கும் 9ஆம் இடத்துல ஆட்சி, பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்திலே ஆட்சி அமைத்து அதி அற்புதமான பாக்கியங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். கண்டிப்பாக 6ஆம் தேதி வரைக்கும் பெரிய அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. தனவரவு பரவாயில்லை, அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கோம். 7/12/2025லேருந்து இந்த செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து அவரும் திக்பலம் அடைந்து அவரும் ஒரு உபஜயஸ்தானங்களில் உட்கார போகிறார். அற்புதமான ஒரு தைரியம், உத்வேகம், வீரியம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த காரியத்தை ஒரு வீரியத்தோடு செஞ்சால், விவேகத்தோடு செஞ்சால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில வேலைகளை அச்சீவ் பண்ணுவீர்கள். இந்த மாதிரி சில இடத்துலலாம் வந்து அசைன்மெண்ட் கொடுப்பாங்க, இந்த வேலையை இப்படி முடிச்சிடு, இந்த வேலையை இப்படி முடிச்சிடு, இந்த ஃபைலை இப்படி க்ளோஸ் பண்ணுன்னு. அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அதேமாரி சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல், இராணுவம், மருத்துவம், தீயணைப்புத்துறை, இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் அவளுக்கெல்லாம் பெரிய அற்புதமான மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்கள் விரும்பிய இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக மிக அருமையாக கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஜீவனஸ்தானத்தில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதியான செவ்வாய் பகவான் உட்காரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான். குரு பகவான் 5ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். கொஞ்ச நாள் தான், நாலே நாள் தான். ஓரளவுக்கு உங்களுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவு காணப்படும். 5/12/2025 முதல் அவர் வக்கரகதியிலேயே அப்படியே உங்களோட 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். சுகஸ்தானத்தில் வக்கரகதியிலேயே தான் இருக்கார். அப்போ நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கார், அதே சமயம் ஜீவனாதிபதியும் வக்கரகதி. அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பலு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கேர் எடுத்து நம்ம வேலை என்னமோ நம்ம கரெக்டாக அதை பார்த்துருந்தா ரொம்ப விசேஷம். இருந்தாலும் குருவோட பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்குது. என்னென்னா அஷ்டம ராசியை பார்க்குறார், ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார், விரயஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதகங்கள் இராது. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் லாபாதிபதி விரயாதிபதி 50-50. இந்த லாபாதிபதி விரயாதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னா உங்கள் ஜென்மராசியில் வந்ததுனே உங்களுக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது, குழப்பம் அதிகமாக இருந்தது, உடல் ஆரோக்கியம் மைனஸில் இருந்தது. இருந்தாலும் அவர் வக்கரகதியில் இருக்கும்போது ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சது. இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அவர் சூப்பராக உங்கள் ஜென்மராசிலே இருக்கார். நான் 4ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஏன்னா குருவோட பார்வை இருக்குது. அதுக்கப்புறம் 5ஆம் தேதியிலேருந்து பார்வை இல்லை. அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா சில பேருக்கு உத்தியோக மாற்றம் கூட அமைஞ்சிரும், வேண்டாம் இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வந்ததுன்னா இந்த வேலை வேணாண்டான்னு தூக்கி போட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் சிறப்பான சூழ்நிலை வேணும் அப்படின்னா கவனமாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு விஷயத்துலையும் முக்கியமாக நான் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம். சரியா, கவனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது. ராகு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கார். கேது வந்து உங்களோட பகைருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த 6, 8, 12 வந்து மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் ஒரு இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஸோ 6, 12லேயும் இந்த சாயா கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் உத்தியோகம் பார்க்கணும், வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் அதி அற்புதமான இடமாற்றம் கிடைக்கும். ரொம்ப. ஏன்னா இந்த இடத்த விட்டு அந்த இடத்துக்கு போகிறோம்னா, இப்போ ஒன்றும் இல்லை, கனடாவில் படிக்க போகிறீங்க அப்படின்னா இந்தியா விட்டு கனடாவுக்கு போகிறீங்கள, அந்த மாதிரிலாம் பெரிய பாக்கியம் கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ. ஏன்னா ராகுக்கு வந்து 5ஆம் தேதியிலேருந்து 5/12லேருந்து குருவோட பார்வை கிடைக்கிறது பரவாயில்லை. ஆனால் கேது தனித்து அந்த 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நல்லது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் வந்து சேரும். மனசில் இருக்கிற குழப்பங்கள் தீரும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும்.
ஆக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு நாகர் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, மாதம் முச்சூடும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ தாமோதராய நமக. விஷ்ணுவோட 12வது நாமம். அற்புதம் அற்புதம். கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ஹிருஷிகேச பத்மநாப தாமோதரா. இந்த தாமோதராய நமக அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக தினந்தோறும் ஸ்நானம் பண்ணிவிட்டு, அதாவது குளித்து முடிச்சுட்டு வந்தோடனே நீங்கள் ஒரு 108 தடவை ஓம் ஸ்ரீ தாமோதராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ரொட்டீன் ஒர்க்கை பண்ணுங்கள். அற்புதமாக இருக்கும். இந்த மாதம் முச்சுடும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதி அற்புதமான உன்னதமான மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.